Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுடிதார் அண்ட் ப்ளவுஸ் dori எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 இன்ச் பிரெத்தில் 30 இன்ச் ஹைட்டில் நான் ஒரு ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்திருக்கேன். cross piece இல் ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்திருக்கேன். ஸ்ட்ரெயிட் பீஸில் எப்படி டிஃப்ரெண்ட்டாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா dori வந்து cross piece இல் ஸ்டிச் பண்ணால் ரொம்ப தின்னாக கிடைக்கும். அதனால் வந்து நம்ம cross piece இல் தான் dori வந்து ஸ்டிச் பண்ணுவோம். பட் நம்மக்கிட்ட cross piece இல் ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் இருக்குது அப்படின்னா அதில் எப்படி தின்னாக வந்து dori ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈவனாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அன்ஈவனாக இருந்துச்சுன்னா ஈவனாக வந்து கட் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் பிரெத்தில் 30 இன்ச் ஹைட்டில் ஒரு கிளாத் ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்திருக்கேன். என்ன பண்ணும் அப்படின்னா ராங் சைடு எடுத்துக்கோங்க. நம்ம பக்கம் நம்மளை பார்த்து வந்து ராங் சைடு இருக்கிற மாதிரி எடுத்து அது அப்படியே வந்து ஒரு சைடில் வந்து 1/4 இன்ச் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எகெயின் இன்னொரு சைடு 1/4 இன்ச் ஃபோல்ட் பண்ணி அது ரெண்டையுமே ஒரே ஃபோல்டாக பண்ணிக்கோங்க. நம்ம நாடாக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மேலே டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எட்ஜில் போடுங்க டாப் ஸ்டிச்சு. எங்காவது சென்டர்லேயோ இல்லை டாப்லேயோ வந்து போடக்கூடாது, எட்ஜில் போடுங்க. அந்த கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி முடியுதுல அந்த எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணுற பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும். எட்ஜில் ஸ்டிச்சிங் போடுங்க, சென்டரில் போட்டுறாதீங்க. ஒரு லைனாக வந்து சென்டரில் வந்து போட வேண்டாம், அது நல்லா இருக்காது பார்க்கும்போது. ஸோ எட்ஜில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க ஸ்ட்ரெயிட்டாக. இது வந்து நான் ஸ்ட்ரெயிட் பீஸில் வந்து இந்த மாதிரி டபுள் சைடும் வந்து 1/4 1/4 இன்ச் ஃபோல்ட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுறேன். உங்கள்கிட்ட cross piece இருந்தாலும் இதே மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டெக்னிக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம cross piece இல் வந்து ஒரே ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு வந்து டேர்ன் பண்ணுவோம். டேர்ன் பண்ணும்போது நமக்கு வந்து பைப்பிங் த்ரெட் அளவு தின்னாக கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து cross piece எடுத்தும் இதே டெக்னிக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட cross piece இல்லாதனால இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் இருக்குது அப்படின்னா அதில் எப்படி dori ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப தின்னாக வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பிகினருக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி அந்த டாப்பில் எட்ஜில் போடுங்க. டாப்பில் போட்டுற வேண்டாம், எட்ஜில் போடுங்க. பிசுறு வெளியே தெரியாத மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கிளாத்தை வந்து ஊசிக்கு அடியில் வச்சு ஊசி கீழே இறக்கிக்கோங்க. ஊசி கீழே இறக்கிட்டு அந்த கிளாத் அப்படியே வந்து சுற்றிக்கோங்க. ரொம்ப டைட்டாக வந்து சுற்றணும், லூஸ் விட்டுறக்கூடாது. டைட்டாக சுற்றி அது மேலே ஸ்டிச்சிங் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தின்னாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸில் வந்து dori ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ப்ராடாக கிடைக்காது, தின்னாக கிடைக்கும். பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லூஸ் விட்டுறாதீங்க, நல்லா டைட்டாக சுற்றிட்டு அது மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். லூஸ் மட்டும் விட்டுறாதீங்க, அது மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
நம்மளுக்கு தின்னாக கிடைக்கும், பார்க்கும்போதே தின்னாக இருக்கும். இந்த மாதிரி டைட்டாக சுற்றி அது மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணும்போது லூஸ் விட்டுறாதீங்க. டைட்டாக பிடிச்சிட்டே வந்து அது மாதிரி ஸ்டிச் பண்ணி அந்த த்ரெட்டை வந்து வெளியில் இழுத்துட்டே வாங்க. இது வந்து cross piece இல்லாத பட்சத்துக்கு ஸ்ட்ரெயிட் பீஸில் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப் வந்து கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டோரியோட ஹைட் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ்க்கே நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து dori வந்து லென்த்தாக நல்லாயிருக்கும். நம்ம நாட் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லென்த்தாக தெரியும். ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ 30 இன்ச் அப்படிங்கிற ஹைட்டே வந்து போதுமான ஹைட்டு தான். ப்ளவுஸ்க்கும் சரி சுடிதாருக்கும் சரி 30 இன்ச் ஹைட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எட்ஜு வர வரைக்குமே நீங்கள் சுற்றி டைட் பண்ணி அதுக்கப்புறம் அது மேலே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லூஸ் மட்டும் விட்டுறாதீங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து dori ஸ்டிச் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி டேர்ன் பண்ணுவோம், அதுவும் தின்னாக பண்ணுவோம். ஸ்ட்ரெயிட் பீஸில் நம்ம வந்து தின்னாக வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தின்னாக கிடைக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.